அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பன்னிர் பட்டர் மசாலா. ரொம்ப சூப்பராக எம்மியான பன்னிர் பட்டர் மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நானும் சப்பாத்தி, பூரி, வெரைட்டி ரைஸோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும், எம்மியாக இருக்கும், அம்புட்டு ஜம்முன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அம்புட்டு ருசியாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற பெரிய பெரிய லைக்கில் தான் எங்கள் வீடியோ ஷேர் ஆகும். மறந்துடாமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமுக்குங்க. அடுத்த ஒரு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பன்னிர் பட்டர் மசாலா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க, பட்டர் பன்னீர் மசாலா செய்கிறதுக்காக தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு பட்டை, 3 ஏலக்காய், 2 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பாருங்கள், அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் வந்து இந்த ஏலக்காய், ஒரு பட்டை, 2 கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 4 முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி பூண்டு, இஞ்சி, 2 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். முந்திரி பருப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா இஞ்சியை வந்து சின்ன சின்ன துண்டாக போட்டு வதக்குனாக்கா நல்லா வதங்கும். இப்போ இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், இப்போ வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கணும்.
இந்த வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இந்த பன்னிர் பட்டர் மசாலா வந்து சப்பாத்தி, நான், பூரி, ஜீரா ரைஸ் எல்லாத்தோடும் சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸோடு சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி நானோட தான் சாப்பிட போகிறேன். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து நான் வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். ஏன்னா டொமேட்டோ கெச்சப் எங்களுக்கு பிடிக்காது. அதனால் நீங்கள் வந்து ஒரு தக்காளி சேர்த்துட்டு டொமேட்டோ கெச்சப் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டொமேட்டோ கெச்சப் சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா தக்காளி கூட ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ இது வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற மாதிரி வதங்கணும், அது நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கணும்னா சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியும் ஓரளவுக்கு குழஞ்சி வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை ஆற வச்சுக்கிடுவோம் வாங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கிடுவோம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை ஆற வச்சுக்குவோம். இது ஆறினோன்னே பார்க்கலாம். இது ஆறட்டும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே ஆறிடுச்சு. இதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாமே அதை சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், இதில் வந்து 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாம் வச்சுருக்கேன். இது எல்லாமே இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா அரைச்சிட்டு வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது. அப்போ தான் நல்லாயிருக்கும், கிரேவி சூப்பராக இருக்கும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுப்பு ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்தாச்சு. இப்போ பட்டர் நல்லா உருகட்டும். இப்போ பட்டர் நல்லா உருக போகுது. நல்லா உருகிடுச்சு. இப்போ இதில் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகா நல்லா இந்த பட்டர் உருகிடுச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்குது இல்லையா, அதை சேர்த்துக்கணும். பாருங்கள், சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், பட்டர் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதில் தண்ணி மிக்சி அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி அலசி இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதில் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கனால பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அப்பப்போ கிரேவியை கிண்டி விட்டுக்கிறணும். இப்போ இதில் வேணுங்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வேணுங்கிற அளவு தண்ணி சேர்த்து கிரேவி எவ்வளவு தேவையோ அதுக்கு தக்கன தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வரணும். நல்லா கொதிக்கணும். பன்னீர் போடுற அளவுக்கு கொதிச்சிடணும். பன்னீர் போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் இறக்கிடணும். இப்போ நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ அப்பப்போ நம்ம கிண்டி விட்டுக்கிறணும், ஏன்னா பிடிக்க சான்ஸ் இருக்குது. இப்போ கொதிக்கட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சு கொதிக்க விடுவோம். இப்போ இது ஒரு பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 150 கிராம் பன்னீர். இதில் சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். சுடுதண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம். அப்போ தான் பன்னீர் நல்லா சாஃப்டாக வரும். ரப்பர் மாதிரி இருக்காது, நல்லா சாஃப்டாக வரும். ஒரு 5 நிமிஷம் மட்டும். அப்புறம் அதை எடுத்துருவோம். இப்போ ஊறட்டும் இல்லை. இப்போ பாருங்கள், ஃப்ரெஷ் க்ரீம் எல்லாம் சேர்த்துக்கிடுவாங்க. எல்லா வீட்லேயும் ஃப்ரெஷ் க்ரீம் இருக்காது. ஆடையோடு சேர்ந்த பால் இருக்குது. அதை மிக்சியில் அடித்து நம்ம சேர்த்துக்கிறோம் இப்போ இந்த கிரேவிக்கு. வாங்க அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஃப்ரெஷ் க்ரீம் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பாலை சேர்த்துக்கலாம்.
பாலை சேர்த்தாச்சு. அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும். ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஃப்ரெஷ் க்ரீம் எல்லோர் வீட்லேயும் இருக்காது, அதனால தான் நான் இதை சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து லைட்டாக கொஞ்சம் நேரம் சிம்மில் இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கலாம். அது டேஸ்ட்டு கொடுக்கும். அரை ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், பார்க்கலாம். கிரேவி எந்த லெவலுக்கு வேணுமோ அந்த லெவலுக்கு வர விட்டி நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் கிரேவி இருக்கட்டும், அடுப்புலேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பன்னிர் பட்டர் மசாலா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஜம்முன்னு. இப்போ அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு. இது நான் சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ் எல்லாத்தோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப எம்மியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் அமுக்குங்க. ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். எம்மியான கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை அமுக்குங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோங்களை சந்திப்போம். பாய்.